Hi viewers, welcome to Ruthresh vlog. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஈஸியாக செய்கிற மோர் குழம்பு எப்படி அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இது பூசணிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காயில் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு 5 நிமிஷம் தான் தேவை. பேன் சூட் பண்ணிக்கோங்க, அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் சூடானோடனே அதில் எல்லா வெண்டைக்காயும் ஆட் பண்ணிடுங்க. நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விடும்போது பார்த்திங்கன்னா அதில் உப்பும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் குழம்புல வந்து நாங்கள் வேக வைக்க போகிறதில்ல. அதனால் முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வேக வச்சிடணும். உப்பும் பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் போய் நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி இப்போயே உப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் குழம்புல இருக்கிற உப்பு மோர் இருக்கனால கொஞ்சம் மோர் நிறையா உப்பு இழுத்துரும். அதனால் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா டேஸ்டியாக வந்துடும். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி முடிக்க போகிறோம். ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்குற அளவுக்கு நான் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் பார்த்திங்கன்னா வதக்கும் போது மூடி வைக்காதீங்க. எந்த காய்னாலும் பரவாயில்ல, ஓப்பன்லேயே வச்சு சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் அந்த கலரும் வந்து மாறாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். ஒரு சின்ன பாத்திரம் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இல்லை கடலைப்பருப்பு வேணாம்னு சொன்ன டேஸ்ட் பிடிக்காதுன்னு சொன்னிங்கன்னா சாம்பார் பருப்பு கூட போட்டுக்கலாம். சாம்பார் பருப்பு கடலைப்பருப்பு எதுவுமே பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி பச்சரிசி வந்து நல்லா ஊற வச்சு அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்க போகிறோம்னா தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி வாசத்துக்காக தான் நம்ம போட போகிறோம். அதனால் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் பச்சை மிளகா கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி கம்மியாக அதிகமாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பருப்பையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ரொம்ப திப்பி திப்பியாக ஒரு நார்மலாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ இன்னொரு மிக்சி சார் வச்சுக்கலாம். அதில் வந்து தயிரை ஊற்றிக்கலாம். தயிர் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் அது கொஞ்சம் மிக்சியில் ஒரு ரவுண்டு விட்டோம்னா நல்லா நைஸாக வந்துடும். அதனால் அந்த மாதிரி நைஸாக வர மாதிரி நீங்கள் ஒரு அடி அடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ, நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பஸ்ட் ஆனோடனே அதில் வந்து வரமிளகாவும் நம்ம கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்க போகிறோம். கடலைப்பருப்பு வரமிளகா நான் ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு அந்த ஸ்டேஜ் வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் இஞ்சியெல்லாம் போட்டு அந்த இது வந்து அந்த பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் நிறையாவே போடுங்க. நான் மோர் இருக்கனால உப்பு கொஞ்சம் நிறையா போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட் தெரியும். மஞ்சத்தூள் வந்து நான் அந்த கலருக்காக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் பிடிச்சிருந்தா நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மஞ்சத்தூள் பிடிக்காதுன்னு சொன்னால் நீங்கள் மஞ்சத்தூள் விட்டுடலாம். அது உங்களோட சாய்ஸ் தான்.
நல்லா பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம லைட்டாக இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஆட் பண்ணால் வந்து கொஞ்சம் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்து அது நமக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா நம்ம பருப்பு அரிசி இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால கொதிக்க விட்டால் கொஞ்சம் வளவளன்னு ஆயிரும். வெண்டைக்காவும் ஆல்ரெடி வளவளன்னு தாங்களே இருக்கும். அதனால் நம்ம வந்து கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ரசம் எப்படி நுரைச்சா நம்ம ஆஃப் பண்ணிடுறோமோ அந்த மாதிரி இதுவும் வந்து நீங்கள் நுரைச்சாவே வந்து அடுத்து நம்ம ஆட் பண்ணிடணும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை எப்பவுமே நீங்கள் இடையில நீங்கள் போடுங்க, அப்போ அந்த வாசனை தெரியும். அது கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாவே நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மோர் மாதிரி அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம தயிர், அந்த தயிர் வந்து அடுத்து ஆட் பண்ண போகிறோம். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் கொதிக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை எடுத்து நம்ம அதில் போட போகிறோம். வெண்டைக்காய் ஆல்ரெடி வெந்ததுனால நம்ம வேகணும் அப்படின்லாம் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம அப்படியே ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு டேஸ்டியான மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் சாப்பிட்டா நமக்கு உடம்பு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இஞ்சி பூண்டு அதெல்லாம் சேர்த்துறதுனால நம்ம சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி நீங்கள் Try pani parunga, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக வத்தல் தொட்டு சாப்பிட்டாலே இந்த சாப்பாடு போதும். எப்போவுமே எங்கள் வீட்டில் சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் வேறு சாப்பாடு காலியாயிரும். நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் Try pani parunga. எங்கள் வீட்டில் இருக்கிற பேபி பார்த்திங்கன்னா மோர் குழம்புனாவே நல்லா சாப்பிட்ருவான், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால் 10 டேஸ் ஒன்ஸ் வந்து நான் ஏதாவது மோர் குழம்பு ஏதாவது ஒரு காயில் செஞ்சு கொடுத்துருவேன். அதனால் வந்து நல்லா சாப்பிட்டுப்பான். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நார்மலாக தயிர் சாதம் சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி மோர் குழம்பு அது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் பிள்ளைங்க நல்லா விளையாண்டுட்டு ஜாலியாக நல்லா சாப்பிட்டுப்பாங்க. அது இல்லாமல் நமக்கு இந்த அடம் பிடிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் என்னடா செய்கிறது, சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சு கொடுக்குறது, நம்ம வந்து ஆசைப்பட்டு செஞ்சோம்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக செஞ்சோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இது நீங்கள் Try பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் Try pani parunga. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.